அனைத்து விவசாய பெருமக்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் அக்ரி பிரவீனா. இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, கரும்புல வரக்கூடிய முக்கியமான நோய் பொக்கா போயங் டிசீஸை பற்றியும் அதோட அறிகுறிகள் அப்புறம் எப்படி கட்டுப்படுத்தலான்றதை பார்க்க போகிறோம். இதோட அறிகுறிகள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இலைகள்லாம் வந்துட்டு மஞ்சள் ஆகிரும். அது இல்லாமல் இளம் இலைகள்லாம் வந்துட்டு கொஞ்சம் சுருங்கி போய் வளர்ச்சியும் இல்லாத மாதிரி இருக்கும். அப்புறம் குருத்தும் கொஞ்சம் அழுகுனமானு இருக்கும். இதை வந்து குருத்தழுகல் அறிகுறிகள் அப்படின்னு சொல்லுவோம். கொஞ்ச நாள் ஆனதுக்கப்புறம் அந்த தண்டுலேயும் வந்துட்டு ஒரு வெட்டுக்காய ஏற்பட்ட மாதிரி இருக்கும். அந்த இடைக்கணுக்கள்லாம் வந்துட்டு சுருக்க சுருக்கமாக இருக்கும். இதனால் வந்துட்டு மார்க்கெட் நல்ல விலைக்கும் போகாது, நம்மளுக்கு வந்துட்டு மகசூலுமே பாதிக்கப்படும். இந்த நோய் வந்துட்டு எப்படி பரவுது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒன்று காற்று மூலயமா பரவுது, இன்னொன்று மண் மூலயமா பரவுது, இன்னொன்று வந்துட்டு கடத்திகள்னு சொல்லக்கூடிய அந்த குருத்து மாவு பூச்சியும் இந்த எறும்புகளும் வந்துட்டு இந்த நோயை வந்துட்டு பரப்புது. பொதுவாக வந்துட்டு இந்த மூணு டு ஏழு மாத கரும்புகளில் வந்துட்டு இந்த நோய் வந்துட்டு அதிகமாக வந்துட்டு பாதிப்பை ஏற்படுத்துது. இதை எப்படி கட்டுப்படுத்தலாம்னு பார்த்தீங்க அப்படின்னா, இது ஒரு பூஞ்சான வகை நோயை சேர்ந்தது. அதனால வந்துட்டு இயற்கை பூஞ்சான கூட்ட கூட்டமைப்பை வந்துட்டு பயன்படுத்தணும். இதில் வந்துட்டு மூன்று வகை நுண்ணுயிர்கள் இருக்குது. ட்ரைகோடர்மா, சூடோமோனாஸ், பேசிலஸ் சொல்லிட்டு ஒரு மூன்று வகையான நுண்ணுயிர்கள் இருக்குது. இதை நான் வந்துட்டு கடத்திகளாக வந்துட்டு குருத்து மாவு பூச்சி எறும்புகளும் செயல்படுதுன்னு சொன்னேன் இல்லையா, அதை வந்துட்டு நம்ம கட்டுப்படுத்துறதுக்காக இயற்கை பூச்சிக்கொல்லி கூட்டமைப்பு பயன்படுத்தணும். இதில் வந்துட்டு ஐந்து வகையான நுண்ணுயிர்கள் இருக்குது. Metarhizium anisopliae, Beauveria bassiana, Verticillium lecanii, Verticillium chlamydosporum, Nomuraea ரிலேன்னு சொல்லிட்டு அது ஐந்து வகையான நுண்ணுயிர்கள் இருக்குது. இதை எப்படி பயன்படுத்தணும்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஏக்கருக்கு ரெண்டு ரெண்டு பாக்கெட்டு தேவையான அளவு தண்ணியில் வந்துட்டு குறைஞ்சது மூணு நாள் ஊற வைக்கணும். மேக்ஸிமம் வந்துட்டு பதினஞ்சு நாள் வரை ஊற வச்சுக்கலாம். ஊற வைக்க ஊற வைக்க ரிசல்ட் நல்லாயிருக்கும். இந்த பூஞ்சானத்துக்குரியதை வந்துட்டு மூணுமே வந்துட்டு வேறு வழியாக கொடுக்கணும். ஏன்னா வந்துட்டு இந்த பூஞ்சான நோய்கள் பரவுறது ஒன்று காற்று மூலியமாக பரவும், மண் மூலியமாக பரவும். அதனால வந்துட்டு நம்ம மூணு டோஸுமே வந்துட்டு வேறு வழியாக கொடுக்கணும். இந்த பூச்சிக்கானதை வந்துட்டு ஃபர்ஸ்ட் டோஸ் ஸ்ப்ரே மூலியமாகவும் அடுத்த ரெண்டு வந்துட்டு வேறு வழியாகவும் கொடுக்கணும். கரும்பு சாகுபடி செய்ய அனைத்து விவசாயிகளும் வந்துட்டு இந்த ஃபெர்டிலிட்டியையும் இன்ஃபினிட்டியும் பயன்படுத்தி அதிக மகசூலை பெறுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
மேலும் விவரங்களுக்கு எட்டு நான்கு எட்டு ஒன்பது இரண்டு ஐந்து ஒன்பது மூன்று ஆறு பூஜ்ஜியம்.